ஒருவராகிய முத்து தீபக், ஜனனி அர்ச்சனா ஆகியோருடைய இல்லற வாழ்வை தொடங்கி வைத்து தலைமை பொறுப்பேற்று இங்கே வாழ்த்துரையாற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் செயலாளர், தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர், பாரம்பரியமுள்ள இந்த திராவிட இயக்கத்தையும் வரலாற்று சிறப்புமிக்க திராவிட இனத்தையும் எதிர்காலத்தில் காப்பாற்றி வழிநடத்த இருக்கின்ற ஆருயிர் தம்பி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர், தமிழ்நாடு அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், இந்திய துணைக்கண்டத்திலேயே தமிழ்நாடு கல்வியிலே தனித்து விளங்குகிறது என்பதை நிலைநிறுத்தி வருகின்ற எங்கள் அன்பிற்கினிய மாப்பிள்ளை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் ஜனாப் அப்துல் சமத் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, மாநகராட்சி மன்ற மேயர் அன்பழகன் அவர்களே, மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்களே, தம்பி மதிவாணன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இதற்கு முன்பு இரண்டு திருமணங்கள். முதல் திருமணம் நம்முடைய இன்றைய மணவிழாவின் தலைவருடைய நற்பணி மன்றத்தை சார்ந்த தோழர். அடுத்த மணவிழா நிகழ்ச்சி அன்பில் அவர்களுடைய பேத்தி, மகேஷினுடைய அத்தை மகள், அந்த வீட்டு திருமணம். மூன்றாவது திருமணம் திராவிட பண்ணை வீட்டு திருமணம். தன்னுடைய வீட்டு திருமணத்திலே கூட நேரம் கருதி அவரை பேசுவதற்கு வற்புறுத்தாமல் திராவிட பண்ணையுடைய இல்லத்திலே அவரை பேசுவதற்கு அழைத்து வந்திருக்கின்ற மகேஷ் பொய்யாமொழியின் பண்பினை நாம் பாராட்ட வேண்டும். இதுதான் வளர்ச்சியின் அடையாளம். அதற்கு காரணம் உண்டு. தலைவர் கலைஞர் அவர்கள் தொடக்க கால அரசியல் சுற்றுப்பயண நேரங்களில் அவர் வந்து தூங்குகின்ற தங்குகின்ற சோலையாக திராவிட பண்ணை விளங்கியது. மறக்க முடியாத அண்ணன் திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணன் அவர்கள். நிறைய சொல்லலாம் அவரை பற்றி. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அந்த நாட்களிலே நம்முடைய தலைவர்களுடைய எழுத்துக்கள் நூல் வடிவுகளாக வெளியே வருகிற போதுதான் அது பலருடைய கரங்களுக்கு சென்று சேரும். கூட்டத்திலே உரையாற்றுவது வந்திருப்பவர்களுடைய மனதிலே மட்டும்தான் பதியும். அந்த வகையில் அறிஞர் அண்ணா அவர்களுடைய தீ பரவட்டும் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பட்டிமன்றம்.
கம்பராமாயணத்தை பற்றி அறிஞர் அண்ணா அவர்கள் நாவலர் சோமசுந்தரம், ராபி சேதுப்பிள்ளை ஆகியோரோடு வாதாடி வெற்றி பெற்ற அந்த சரித்திரத்தை பதிவு செய்து நூலாக வெளியிட்ட பெருமை திராவிட பண்ணைக்கு உண்டு. அதுபோல பல நூல்களை வெளிக்கொணர்ந்த பெருமை மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் அவருடைய மிக நெருங்கிய நண்பராக விளங்கியவர். எண்பத்தி இரண்டாவது ஆண்டு இளைஞரணி மாநாட்டை நானும் மகேஷ் நம் அன்பில் பொய்யாமொழியும் நடத்திய நேரத்தில் இளைஞர்களாக அதை நடத்துகிறோம் என்று இரவு இரண்டு மணி வரை தலையிலே மஃப்ளரை கட்டிக்கொண்டு எங்களோடு பணியிலே பணியாற்றியவர் அண்ணன் பண்ணை முத்துகிருஷ்ணன் அவர்கள். அந்த குடும்பத்திலே பிறந்த தம்பி ராஜேந்திரன், ரவீந்திரன், சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் என்ன சிறப்பு என்றால், அறிஞர் அண்ணா, கலைஞர், பெரியவர் அன்பில், திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணன் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் ராஜேந்திரன், ரவி என்பதைப் போல இங்கே வந்திருக்கின்ற மணவிழாவின் தலைவர் தம்பி உதயநிதி ஸ்டாலின், தலைவர் கலைஞர், இன்றைய தமிழகத்தின் முதல்வர், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், மிகப்பெரிய இந்த திராவிட பேரியக்கத்தின் இன்றைய ஒற்றை அடையாளம். இந்தியாவில் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் அந்த வீரன் தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்கின்ற காரணம்தான். எந்த நிலையிலும் வளைந்து செல்லாமல் அதே நேரத்திலே மக்களோடு அனுசரணையாக நடந்து வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர். குறிப்பாக தம்பி மகேஷ் பொய்யாமொழி இன்றைக்கு மிகப்பெரிய சவால் அவருக்கு விடப்படுகிறது. அதையெல்லாம் எளிதிலே புறங்கையிலே தள்ளுகின்ற அளவிற்கு இந்த காளை இளைஞரணியிலே பயிற்சி பெற்றிருக்கிறது. அவரை இன்றைக்கு அரவணைத்து செல்கிறவர் தம்பி உதயநிதி ஸ்டாலின். எங்களுக்கெல்லாம் பரவசமாக இருக்கிறது. இளைஞரணி என்கின்ற அமைப்பு ஒரு கூட்டம் அல்ல, ஒரு கும்பல் அல்ல, இது சாதிக்க உருவாகி இருக்கின்ற ஒரு போர்ப்படை என்பதை தம்பி உதயநிதி ஸ்டாலின் நிலைநிறுத்தி வருகின்றார். கல்வி அமைச்சரை பார்த்து சவால் விட்டு கொண்டிருக்கிறார் ஒரு கட்சியின் தலைவர். அவருக்கு இந்த இளைஞர்கள் பதில் சொல்வதற்கு முன்னால் இவர்களுடைய மாமனே நாலு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கேள்வி கேட்டு பதில் வாங்கியிருக்கிறேன் என்பதை இன்றைக்கு நம்முடைய மகேஷ் அவர்கள் தன்னுடைய பதிவுகளிலே வெளியிட்டிருக்கிறார். அதை குறித்து இங்கே பேசுவதற்கு நேரமில்லை. தமிழ்நாட்டில் புதிதாக நிறைய பேர் அரசியல் செய்ய கிளம்பியிருக்கிறார்கள். எதையாவது தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஆதாயம் பெற முடியுமா, வேரூன்ற முடியுமா என்றெல்லாம் பார்க்கிறார்கள். கனவிலும் நடக்காது. இங்கே கலைஞர் பட்டாளம் இருக்கின்றவரை, இந்த பாரம்பரியம் தொடர்கிறவரை திருப்பி திருப்பி பேசுகிறார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன். உத்தரப்பிரதேச மாநிலம் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு பள்ளிகளை இன்றைக்கு மூடியிருக்கின்றது.
ஒரு பள்ளியிலே ஐம்பது பேருக்கு மேல் இல்லை என்ற காரணத்தினால் பள்ளிகள் அங்கே மூடப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. இங்கே அரசு பள்ளிகளில் படித்தவன் இஸ்ரோவின் மூலம் விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவி கொண்டிருக்கின்றான். அதற்கு காரணம் திராவிட பேரியக்கம் என்பதை தயவு செய்து யாரும் மறந்துவிடக்கூடாது. ஆக இதை இந்த இடத்தில் பேசுவதற்கு காரணம், திராவிட பண்ணை இல்லத்திலே பேசாமல் வேறு எங்கே பேசுவது? இது தமிழ் வளர்த்த இடம், தமிழை காத்த தலைவர்களுக்கு தஞ்சம் தந்த இடம், தலைவர் கலைஞரின் நெஞ்சுக்கு நெருங்கிய இடம். அந்த இடத்தில் இன்றைக்கு அந்த வரிசையில் வந்த இந்த கொடியை, இந்த கொள்கையை, இந்த படையை நாளைக்கு காப்பாற்ற இருக்கிற எங்கள் நம்பிக்கை தம்பி உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அடக்கம், அறிவு, பண்பு, பணிவு, மக்களிடம் அணுகுகின்ற முறை இத்தனையும் இன்றைக்கு எல்லோருடைய மரியாதையும் அன்பையும் அவரை பெற வைத்திருக்கின்றது. அந்த வகையில் அவர் இன்றைக்கு இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. தொடரும் இந்த பாரம்பரியம், வளரும் நம்முடைய சரித்திரம். எதிர்காலத்திலும் நாம் நிலைத்து நிற்போம், வளர்ந்து நிற்போம் முத்து தீபக் போன்ற பட்டாள சிப்பாய்களினால். நன்றி, வணக்கம்.